ஸ்ரீ குருப்யோ நமஹ. சுக்லாம் பரதரம். இந்த மந்திரம் இல்லாத எந்த வைதிக காரியமும் இல்லைன்னு சொல்லலாம். ஆரம்ப கட்டத்துல சங்கல்பத்துல முதல்ல வரக்கூடிய மந்திரம் தான் இந்த சுக்லாம் பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயே சர்வ விக்னோபசாந்தயே அல்லவா? இது ரொம்ப சக்தி வாய்ந்தது, வெரி பவர்ஃபுல் நண்பர்களே. மகா கணபதி தியானம் பண்ணுவாரே இந்த மந்திரத்தை சொல்லுவோம். அதுபோது வந்து இரு இரு முஷ்டிகளால தலையில குட்டிப்போம். குட்டும்போது என்ன மனசுல ஒரு சிந்தனை ஓடும், நம்ம தலையில இருக்கக்கூடிய இந்த அமிர்தம் இருக்கு இல்லையா, அது எல்லா நாடுகளிலும் பாய வேண்டும் என்னும் சிந்தனையும் கூடவே வரும் நண்பர்களே. எந்த காரியம் நம்ம வந்து எந்த காரியத்துக்காக சங்கல்பத்தை செய்ய போறோமோ அந்த காரியம், அது ஹோமமா இருக்கலாம், வேத பாராயணம் இருக்கலாம், அது ஏதாவது காமியார்த்தமான ஒரு விசேஷமாக இருக்கு, பிராயச்சித்த கர்மாவாக கூட இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் என்ன, அவைகள் எல்லாமே இடையூறுகள் இல்லாமல் எல்லா இடையூறுகளும் நீங்கி சர்வ விக்னோபசாந்தையே, எல்லா இடையூறுகளும் நீங்கி அந்த காரியம் வெற்றி பெற வேண்டும் என தியானிப்பதுதான் இந்த சுக்லாம்பரதரம் மந்திரத்தோட மெய்ய பொருள் நண்பர்களே. அதனுடைய பிரார்த்தனையே அதுதான். இது வந்து நம்ம வந்து ஒருமுக சிந்தனையோடு இந்த சுக்லாம்பரதரம் சொல்லிட்டு நம்ம சங்கல்பத்தை துவங்கினோம் என்றால் எடுத்த காரியம் வெற்றி தான், ஜெயம்தான். சரி, இந்த குட்டிக்கிறோம் இல்லையா முஷ்டியால, அது எத்தனை வாட்டி குட்டிக்கணும்? அதுக்காக சங்கியா இருக்கா, நம்பர் இருக்கா? இருக்கு. ஐந்து தடவை குட்டிக்கணும். அஞ்சு தடவை குட்டிண்டே மந்திரத்தையும் சொல்லணும், மகா கணபதியை தியானம் பண்ணணும். இப்படிதான் நமக்கு பெரியவாள வழிகாட்டியிருக்கா. மொத்தத்துல தலையில குட்டிக்கிறதுனாலே அது வந்து மகா கணபதியோட ஆராதனையை தான் குறிக்கும். எல்லாரும் பரமக்ஷேமமா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மகா கணபதியை நான் வந்து பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நாராயண.